மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் ஒன்றியத்துக்குட்பட்ட இரண்டு ஊராட்சியில் நான்கு புதிய மின்மாற்றிகள் பூம்புகார் எம்எல்ஏ திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவுக்கு உட்பட்ட திருவிளையாட்டம் மற்றும் ஈச்சங்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் குறைந்த மின்னழுத்தம் காரணமாக மின்சாதன பொருட்கள் அடிக்கடி பழுதாவதாக பகுதி மக்கள் பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகனிடம் புகார் தெரிவித்தனர். இதையடுத்து அப்பகுதிகளில் புதிதாக இரண்டு மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டன. இந்த புதிய மின்மாற்றிகளை மயிலாடுதுறை மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன் கலந்து கொண்டு திருவிளையாட்டம், ஈச்சங்குடி ஆகிய ஊராட்சியில் ரூபாய் முப்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் நான்கு புதிய மின்மாற்றிகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். இதில் திமுக நிர்வாகிகள், மின்வாரிய அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.